இந்த படத்தோட ஓப்பனிங்ல ஆனா கிரேஸ்ன்ற ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த பொண்ணை பேய் ஓட்டுறதுக்காக ரெண்டு பாதிரியாருங்க வந்து அந்த பொண்ணோட கை கால்லாம் கட்டி போட்டு மந்திரம்லாம் ஓதிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பொண்ணோட உடம்புக்குள்ள அந்த பேய் வந்த ஃபாதரியார்ல ஒரு ஃபாதரியாரை தன்னோட பவரை யூஸ் பண்ணி கொன்னே போட்டுடுது. இன்னொரு ஃபாதரியாரை அந்தரத்துல பறக்க வச்சு அவரோட கழுத்தை நெரிச்சு கொல்ல பாக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த பொண்ணோட அப்பாவும் அந்த ஃபாதரியாரை காப்பாத்துறதுக்காக தன்னோட பொண்ணா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த பேய் பிடிச்சிருக்க பொண்ணை கழுத்தை நெரிச்சே கொன்னு போட்டுறாரு. இது நடந்து 3 மாசம் கழிச்சு காமிக்கிறாங்க. இப்பதான் இந்த படத்தோட ஹீரோயினை காமிக்கிறாங்க. இவங்க ஒரு எக்ஸ் போலீஸ். இவங்க அந்த போலீஸ் வேலையை விட்டுட்டு ஒரு மார்ச்சரியில நைட் ஷிஃப்ட் வேலைக்காக வந்திருப்பாங்க. இவங்க எதனால நல்ல போலீஸ் வேலையை விட்டாங்கன்னா, ஒரு கிரிமினலை பிடிக்க போகும்போது அவனை சுடுறதுக்கு கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. அந்த கிரிமினலும் அந்த கேப்பை பயன்படுத்திக்கிட்டு இவங்க கூட வேலை செஞ்ச ஒரு போலீஸை கொன்னு போட்டிருப்பான். இந்த குற்ற உணர்ச்சியில ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளான இவங்களும் மாத்திரைக்கு அடிமையாக ஆரம்பிக்கிறாங்க. அந்த மெடிசனோட போதை இவங்கள ஒரு அடிக்டாவே மாத்துது. இந்த பழக்கத்துல இருந்தும் மன அழுத்தத்துல இருந்தும் மீண்டு வரதுக்காக தான் இவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் போகும்போது இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க அவங்க மூலியமா தான் இந்த வேலை இவங்களுக்கு கிடைச்சிருக்கும். இவங்களும் முத நாள் அந்த வேலைக்கு போறாங்க. அங்க போனா அங்க ரெண்டு செக்யூரிட்டிங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தன் பயங்கரமான ஜொல்லு பாட்டியா இருக்கான். இன்னொருத்தன் கொஞ்சம் ஆணவத்தோட பேசிக்கிட்டு இருக்கான். முத நாள் நைட்டு என்னெல்லாம் நடக்க போகுதுன்றது ஹீரோயினுக்கு தெரியவே தெரியாது. இவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் அந்த மார்ச்சரிக்குள்ள நுழைய பாக்குறான். ஹீரோயினும் அந்த ஆள் வரதை பார்த்துட்டு அவனை தடுக்கிறதுக்காக செக்யூரிட்டியை கூப்பிடுறாங்க. இவங்க அப்படி கூப்பிடும் போது அந்த திருடன் அங்கிருந்து ஓடி போயிடுறான். இதுக்கப்புறமா அந்த மார்ச்சரிக்கு ஆம்புலன்ஸ்ல ஒரு பொண்ணோட பணத்தை கொண்டு வராங்க. அந்த ஆம்புலன்ஸ்ல வந்தவங்களும் ஹீரோயின் கிட்ட இதை உள்ள எடுத்துட்டு வர ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்க ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்து அந்த பாடியை எடுத்துட்டு வர ஹெல்ப் பண்றா. இந்த கேப்ல அந்த உள்ள வர ட்ரை பண்ண திருடன் இவங்க அசந்த நேரமா பார்த்து அந்த மார்ச்சரிக்குள்ள வந்துடுறான். இதுக்கப்புறமா அந்த உடம்பு கொண்டு வந்தவங்களும் ஹீரோயின் கிட்ட அந்த பணத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணை யாரோ கத்தியால கொல்ல ட்ரை பண்ணிருக்காங்க, அதுக்கப்புறமா எரிக்க ட்ரை பண்ணிருக்காங்க. அதுக்குள்ள அந்த கொலைகாரனை பிடிக்க ட்ரை பண்ணும்போது அவன் அங்கிருந்து ஓடி போயிட்டான். அதுக்கப்புறமா தான் இந்த பொண்ணோட உடம்பு இங்க எடுத்துட்டு வந்தோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா ஹீரோயினும் இந்த வேலையில இருக்கிறதுனால அந்த பொண்ணோட உடம்புல எங்கெல்லாம் காயம் இருக்குன்ற மாதிரிலாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணோட கை கால்லாம் பயங்கரமா முறிக்கப்பட்டிருக்கு, முதுகுல கழுத்துலன்னு கத்திகளால காயம் பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட கைரேகைலாம் எடுத்து வச்சுக்கிறா. அதை வச்சுட்டு இந்த பொண்ணு யாருன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஐடென்டிபிகேஷன் பண்ணிட்டு இருக்கா. ஆனா அதுல எந்த ஒரு டீடைல்ஸுமே இவளுக்கு கிடைக்கல. இப்படி அவ அதை செக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த திருடன் உள்ள இருக்கதை இவ பாத்துறா. அதுக்கப்புறமா அந்த திருடனும் அந்த பொண்ணோட பணத்தை எடுத்து எரிக்கலான்னு போறான். ஆனா ஹீரோயின் அதை விடாம அவனை தடுத்து செக்யூரிட்டிங்களை கூப்பிட்டு போலீஸுக்கும் கால் பண்ணி அந்த திருடனை போலீஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறா. அப்படியே அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகும்போது அந்த பொண்ணு இன்னும் சாகல, அவளை மட்டும் எரிக்கலன்னா இங்க இருக்க எல்லாரையுமே அவ அழிச்சிருவா, இந்த பில்டிங்கே நாசம் பண்ணிடுவான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோயினுக்கும் ஒன்னும் புரியல. அவனை போலீஸ் கூட்டு போனதுக்கு அப்புறமா ஹீரோயினும் இங்க ஏதோ அமானுஷமா நடக்குது, என்னவா இருக்கும்ன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அங்க இருக்க லைட் எல்லாம் கூட விட்டு விட்டு தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த பணத்தை ஒரு ஃப்ரீசருக்குள்ள எடுத்து வச்சா அந்த பணம் அடிக்கடி அந்த ஃப்ரீசரை விட்டு வெளியே வர ட்ரை பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. இப்படியே ஒரு கட்டத்துல அந்த டெட் பாடியும் வெளியே வந்து அந்த ஜொல்லு பாட்டி செக்யூரிட்டியை கொன்னே போட்டுடுது. இதுக்கப்புறமா அந்த செக்யூரிட்டியோட உடம்ப தான் இருந்த அந்த ஃப்ரீசருக்குள்ளேயே எடுத்துட்டு போய் வச்சுக்குது. இதுக்கப்புறமா ஹீரோயினும் இன்னொரு டெட் பாடி வருதுன்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறதுக்காக போறா. அப்படி போகும்போது அந்த ஆனாவோட உடம்ப செக் பண்ணி பாக்குறா. அப்ப பார்த்தா அந்த பொண்ணோட உடம்புல இருந்த எந்த ஒரு வெட்டுக்காயமுமே இப்போ அந்த பொண்ணோட உடம்புல இல்ல. இவளும் என்ன நடக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ போலீஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்த இந்த பொண்ணோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தன் ஹீரோயினுக்கு கால் பண்ணி, இங்க பாரு நீ புடிச்சு கொடுத்த அந்த ஆள் போலீஸ் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டான்ற விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா அந்த ஆனாவோட பேயும் ஹீரோயினுக்கு வேலை வாங்கி கொடுத்த அந்த பொண்ணை விடாம துரத்தி போய் அந்த பொண்ணோட கை கால் எல்லாத்தையுமே முறிச்சு போட்டுட்டு இந்த ஆனாவோட உடம்புல இருந்து வெட்டுக்காயம் எல்லாத்தையுமே அந்த பொண்ணோட உடம்புல கொடுத்துட்டு அந்த பொண்ணை அப்படியே மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டு அந்த பொண்ணையும் கொன்னு போட்டுடுது. இதுக்கப்புறமா அந்த ஆனாவோட உடம்புல எந்த ஒரு வெட்டுக்காயமே இல்லாம கிளீனா இருக்கு. இதெல்லாம் பார்த்த ஹீரோயினுக்கும் நல்லா புரிஞ்சிருது, இந்த பொண்ணோட உடம்பு ஒரு சபிக்கப்பட்ட உடம்பு, இதை ஏதாச்சும் பண்ணியே ஆகணும்ன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. இதுக்கப்புறமா இதை பத்தி மிச்சம் இருக்க அந்த செக்யூரிட்டி கிட்ட சொல்லலாம்னு இவ ட்ரை பண்ணும்போது அந்த ஆனாவோட பேய் அந்த செக்யூரிட்டியும் கொன்னு போட்டுடுது. இதுக்கப்புறமா போலீஸ்ல இருந்து தப்பிச்ச அந்த ஆளு மாச்சரிக்கு ஓடி வரான். வந்து ஹீரோயினை பிடிச்சு இந்த பொண்ணை பத்தி எல்லா கதையும் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலா இந்த பொண்ணோட அப்பா தான் இந்த ஆளு. இந்த பேய் கிட்ட இருந்து மத்தவங்களை காப்பாத்துறதுக்காக தன்னோட பொண்ணையே கொன்னு போட்டிருக்கான். அதுக்கப்புறமா இந்த பொண்ணோட உடம்புல இருந்து இந்த ஆவி போகாம இந்த பொண்ணையே புடிச்சிட்டு இருக்கு. இந்த பொணத்தை மட்டும் நம்ம எரிக்கலனா அது மத்த எல்லாரையும் கொன்னு போட்டுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இது தெரிஞ்சு போய் தான் இந்த பொண்ணோட உடம்புல வெட்டுக்காயங்கள்லாம் ஏற்படுத்தி அந்த பொண்ணை எரிக்கலாம்னு ட்ரை பண்ணிருப்பான். இதை பத்தி ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போது ஹீரோயினும் சரி நீங்க என்னவோ பண்ணிட்டு போங்கன்னு விட்டுறா. இதுக்கப்புறமா அந்த ஆளும் அந்த பொண்ணோட உடம்ப எரிக்கலாம்னு ட்ரை பண்ணும்போது அந்த ஆனா பேய் எந்திரிச்சு அந்த ஆளை அங்க இருக்க ஒரு பெட்ல படுக்க போட்டு பொணத்தெல்லாம் எரிக்கிற அந்த மிஷின்குள்ள தள்ளி விட்டு அந்த ஆளை எரிச்சு கொன்னுடும். அதுக்கப்புறமா இந்த பொண்ணோட உடம்புல இருக்க எல்லா தீக்காயமும் சரியாயிடும். அப்படியே இந்த பொண்ணோட உடம்பு ரொம்ப கிளீனா இருக்கும். இதை பார்த்து ஆனாவும் பயந்துகிட்டு இருக்க அப்போன்னு பார்த்து இந்த ஆம்புலன்ஸ்ல டெட் பாடி எல்லாம் எடுத்துட்டு வருவான்ல அந்த ஆள் வரான். அந்த ஆளையும் விட்டு வைக்காம இந்த பேய் ரெண்டு ஆம்புலன்ஸுக்கு நடுவுல நசுக்கி அந்த ஆளை கொன்னு போட்டுடுது. இதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு ஹீரோயினோட எக்ஸ் லவரான அந்த போலீஸ்காரனும் வரான். அவன் அங்க இருக்க சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு பேக்கப்புக்கு போலீஸை கால் பண்ணி வர சொல்றான். அப்போ அந்த ஆனா பேய் அந்த எக்ஸ் லவரையும் கொல்ல பார்க்க ஹீரோயின் இதை நடக்கவே விடக்கூடாதுன்னு யோசிக்கிறா. அதுக்கப்புறமா கன்னை எடுத்து அந்த பேய் முன்னாடி நிக்கிறா. இதுக்கு முன்னாடி இவ போலீஸா இருக்கும்போது ஒரு கிரிமினலை சுட யோசிச்சதுனாலதான் இவளுக்கு நிறைய இழப்பு ஏற்பட்டிருக்கும். அது திரும்ப நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு கன்னை எடுத்து யோசிக்காம அந்த ஆனாவோட உடம்பு சுட்டுறா. அதுக்கப்புறமா ரொம்ப போராடி அந்த ஆனாவோட உடம்ப இந்த உடம்பெல்லாம் எரிக்கிற மிஷின்குள்ள தள்ளி விடுறா. அந்த பேயும் விடாம இவளோட கையை பிடிச்சு அந்த மிஷின்குள்ள இழுக்க ட்ரை பண்ணுது. ஹீரோயினும் ஒரு வழியா போராடி அந்த ஆனாவை அந்த மிஷின்குள்ள தள்ளி விட்டு எரிச்சே கொன்னுறா. இதுக்கப்புறமா அந்த ஆனா பேயும் அங்க இருந்து போகுது. இப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோல அடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.